I welcome you to learn English. உங்களது வேலை முடிந்த பின்னர் மறக்காமல் அனைத்து கதவுகளை மூடிவிடவும். இந்த வாக்கியத்தை நம்ம இங்கிலீஷில் சொல்ல போகிறோம். கீழே நான் வார்த்தைகளை ஷஃபிள் பண்ணி கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் கரெக்டான ஆர்டரில் ஃப்ரேம் பண்ணிங்கன்னா கரெக்டான சென்டென்ஸ் வரும். ரெட் கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் மார்க் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள் வேர்ட்ஸை. ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற வேர்டு ஃபஸ்ட்டு வேர்டாக வரும், அந்த சென்டென்ஸோட ஃபஸ்ட்டு வேர்டாக வரும். க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற வேர்டு லாஸ்ட் வேர்டாக வரும். எந்த வார்த்தைக்கு அப்புறம் எந்த வார்த்தை வரும் அப்படின்னு யோசிக்கிறது தான் இந்த practice. One of the important practices to develop your sentence framing skill. இது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் கொடுக்குறப்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு. Now try this. First one நான் ஆன்சர் கொடுத்துட்றேன். Close all the doors without forgetting after completing your work. அடுத்த டிரான்ஸ்லேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். அகைன் if அப்படின்ற வார்த்தையில் ஆரம்பிக்கணும் இந்த வாக்கியம். எக்ஸாமினேஷன் அப்படின்ற வார்த்தையில் முடியணும். நீங்கள் நன்றாக படித்தால் உங்களால் வாரிய தேர்வில் முதல் மதிப்பெண் பெற முடியும். இதை நீங்கள் சொல்லணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. நீங்கள் நன்றாக படித்தால், அந்த ஆல் அப்படிங்கிறது தான் if. If you study well, you can get the first mark in the board examination. Again, try this. Video pause பண்ணிக்கோங்க. ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிறது ஃபர்ஸ்ட் வேர்ட், க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற வார்த்தை கடைசி வார்த்தை. The students feel very difficult to solve all puzzles within this short time. They அப்படின்னு ஆரம்பிக்கணும் இந்த சென்டென்ஸ், சைமல்டேனியஸ்லி அப்படின்னு முடியணும். They do checking and packing simultaneously. அவர்கள் ஒரே நேரத்தில் சரிபார்க்கவும் செய்து பேக்கிங்கும் செய்கின்றனர். நான் நேற்று அனைவரிடமும் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவர் வெளியே சென்று விட்டார் என்பது எனக்கு தெரியும். ஒரு லாங் சென்டென்ஸ். ஐ அப்படிங்கிற வார்த்தையில் ஆரம்பிச்சு அவுட் அப்படிங்கிற வார்த்தையில் முடியுது. I know that when I was talking to all, he went out. Again ஒரு லாங் சென்டென்ஸ். அவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து முயற்சிகள் எடுத்ததால் அவருக்கு அவார்ட் வழங்கப்பட்டிருக்கிறது. ஹீ அப்படின்னு ஆரம்பிக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு முடியணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு parts of speech, sentence pattern எல்லாமே கவர் ஆகும். ஸோ அன்னோயிங்லி நீங்கள் இது எல்லாமே சரியாக ஃபிக்ஸ் பண்ணுறீங்க.
He has been awarded for his continuous efforts to make them understand. நீங்கள் சப்போஸ் ஒரு வார்த்தையை தப்பான இடத்துல வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த சென்டென்ஸை நீங்கள் ரீட் பண்ணி பார்க்குறப்ப மீனிங் சரியாக உங்களால் கேட்ச் பண்ண முடியாது. ஸோ அதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ வேர்ப் அப்படிங்கிறது சப்ஜெக்ட்டுக்கு அடுத்து வரும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் மூலமாக ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அட் the same time ட்ரான்ஸ்லேஷனும் நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ ஒரு தமிழ் வாக்கியத்தை நீங்கள் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறீங்க. அதுக்கு தேவையான வார்த்தைகளை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுங்கள். These types of exercises develop your English sentence formation skill. கண்டிப்பாக இது மாதிரி பயிற்சிகள் உங்களோட ஆங்கில வாக்கிய உருவாக்கத்திறனை முன்னேற்றும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான English sentence framing skill exercise பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.